உணவளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, மீகா 7:15 பார்க்கிறோம். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். அன்புக்குரியவர்களே, 400 ஆண்டுகளுக்கு மேலாய் அடிமைத்தனத்திலிருந்த மக்களை ஆண்டவர் எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்தார். அவர்கள் வந்த பொழுது அவர்கள் இருளுக்குரியவர்களாய் அல்ல, வெளிச்சத்தில் நடந்தார்கள். செங்கடல் அவர்களுக்காக பாதையை கொடுத்தது. தாகத்தை தீர்த்தார், பசியை மாற்றினார், மன்னாவை கொடுத்தார், காடையை கொடுத்தார், அவர்களை பாதுகாத்தார். 40 ஆண்டுகள் அவர்களோடு ஆண்டவர் இருந்தார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அதே அற்புதங்களை, அதே அதிசயங்களை இந்த நாளிலும் நம் வாழ்வில் அவர் செய்வார். ஆமென்.